வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரை ஆளுநர் RN ரவியை மாற்ற வேண்டாம். பாஜக அரசுக்கு முடிவு கட்ட வேண்டிய காலம் வந்துவிட்டதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேச்சு. திமுக கூட்டணி கட்சிகள் மீது பழி போடும் ஆளுநர் நோக்கம் முறியடிக்கப்படும். ஆளுநர் மாளிகை பாஜகவின் அரசியல் கூடாரமாக மாறி இருப்பதாக vaiko கண்டனம். வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு. இன்று முதல் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கம் மற்றும் திருத்தங்கள் செய்யலாம் என தகவல். இந்திய மொபைல் காங்கிரசின் 7வது பதிப்பை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. உலக அளவில் 6G தொழில்நுட்பத்தில் இந்தியா தலைமை வகிக்கும் என நம்பிக்கை. IPCக்கு மாற்றாக புதிய மசோதாக்கள் விரைவில் நிறைவேற்றப்படும். பெண்களின் முன்னேற்றத்துடன் நாடு வளர்ச்சி அடைந்து வருவதாக அமித்ஷா பேச்சு. விரிவான செய்திகள். திராவிடம் என்றால் என்ன என்று கேட்க வைத்திருப்பதே திராவிடம் தான் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற திமுக வழக்கறிஞர் புருஷோத்தம் இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரை ஆளுநர் RN ரவியை ஒன்றிய அரசு மாற்றிவிட வேண்டாம் என கோரிக்கை வைத்தார். திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கிறாரே, அவரே தொடர்ந்து ஆளுநராக தொடரட்டும் என தெரிவித்த முதலமைச்சர், திராவிடம் என்றால் என்ன என்று கேட்க வைத்திருப்பதே திராவிடம்தான் என கூறினார். மத்தியில் நடைபெற்று வரும் பாஜக தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசுக்கு முடிவு கட்ட வேண்டிய காலம் வந்துவிட்டதாக கூறிய அவர், அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைவரும் தயாராக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். திமுக தேர்தல் நேரத்தில் சொல்லப்பட்ட உறுதிமொழிகளை சிறப்பாக நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர், 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி உறுதியாய் வெற்றி பெறும் என கூறினார்.
நம்முடைய TK Elangovan அவர்கள் பேசுகிற போது பெண்களுக்கு எந்த அளவிற்கு உரிமையை தரோம். முதன் முதல்ல ராஜீவ்காந்தி அவர்கள் 33% இடஒதுக்கீட்டை பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் அடிப்படையில் வழங்க வேண்டும் என்று சொன்னப்போ எந்த மாநிலமும் அதை நிறைவேற்றுவதற்கு முன் வரல. முதல் மாநிலம் tamilnadu தான், கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது. நான் சென்னை மாநகரத்தினுடைய மேயராக இருந்தப்போ. இன்னைக்கு 40ன்னு பேர், ஆனால் 50க்கு மேலே இருக்கு. இப்போ போகிற போக்க பார்த்தா ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு கேட்கிற நிலை வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. நான் இதை வேதனையோட சொல்றேன்னு நினைக்காதீங்க, மகிழ்ச்சியோடு தான் சொல்றேன் இதை.
இதுதான் திராவிட மாடல். இன்னைக்கு யார் யாரோ கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, பெரிய பெரிய பதவியில் உட்காந்துக்கிட்டு, அந்த பதவிங்கிறது வேஸ்ட்டு. அது பெரிய பெரிய மாளிகையில் போய் உட்காந்துக்கிட்டு திராவிடனா என்ன, திராவிடனா என்ன? இப்போ நடந்திருக்க இந்த கல்யாணம் இதுதான் திராவிடம். திராவிடனா என்னன்னு ஒன்று கேட்க வச்சிருக்கு பாரு, அதுதான் திராவிடம்.
ஆளுநர் மாளிகை பாஜகவின் அரசியல் கூடாரமாக மாறி இருப்பதாக மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையான rajbhavan மீது அக்டோபர் 25ஆம் தேதி முதன்மை நுழைவு வாயிலில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு பெட்ரோல் குண்டு வீசிய நந்தனம் SM நகரை சேர்ந்த ரவுடி கருக்கா வினோத் என்பவரை உடனடியாக கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக vaiko வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆளுநர் மாளிகையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் ஒரு நபர் பெட்ரோல் குண்டு வீச தணிந்தது கடும் கண்டனத்துக்குரிய செயல் என தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை முழுமையாக விசாரித்து உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பதை tamilnadu அரசு மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் vaiko வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திமுக தலைவர்கள் மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் வாய்மொழி வாயிலாக, பொதுக்கூட்டம் மற்றும் சமூக வலைதளம் வாயிலாக ஆளுநர் பற்றி அவதூறாக மிரட்டல் விடும் வகையில் பேசி வருவதாகவும், அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஆளுநர் பணி செய்ய விடாமல் தடுக்கும் வகையில் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள கருத்து விஷமத்தனமான அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக உள்ளதாக vaiko குறிப்பிட்டுள்ளார். பாஜக மாநில தலைவர் போல ஆளுநர் RN Ravi செயல்படுவதும், இந்துத்துவ கோட்பாட்டை உயர்த்தி பிடிப்பதும், ராஜ்பவனில் போட்டி அரசு நடத்துவதை போல இயங்குவதும் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கி உள்ளதாக கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் செயல்பட வேண்டிய ஆளுநர் மரபுகளை மீறுவதால் அரசியல் கட்சிகள் கண்டனம் செய்வதாக குறிப்பிட்டுள்ள vaiko, ஜனநாயகத்தில் அரசியல் கட்சிகளுக்கு கருத்துரிமை இருக்கிறது என்பதை ஆளுநர் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். திசை திருப்பும் வகையில் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் மீது ஆளுநர் பழி போட்டு இருப்பது ஆளுநர் மாளிகை பாஜகவின் அரசியல் கூடாரமாக மாறி இருக்கிறது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக vaiko குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேட நினைக்கும் சக்திகள் சூத்திரதாரியாக இருந்து ஆளுநரை பயன்படுத்துகின்றனர் என்பதை தமிழக மக்கள் நன்றாகவே அறிந்துள்ளதாக தெரிவித்துள்ள vaiko, இத்தகைய முயற்சிகள் முறியடிக்கப்படும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் 6.11 கோடி வாக்காளர்கள் உள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வருகிறது. இந்நிலையில் இன்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டுள்ளார். அதன்படி வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு ஜனவரியின் இறுதியில் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் எனவும் இதற்கான சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாகவும் இதில் பெயர் சேர்த்தல், நீக்குதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 6.11 கோடி வாக்காளர்கள் உள்ளதாக தெரிவித்துள்ள சத்யபிரதா சாஹூ ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகம் எனவும் கூறியுள்ளார். நவம்பர் 4, 5 மற்றும் 18, 19 ஆகிய நாள்களில் சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளதாக தெரிவித்த அவர், வாக்குச்சாவடி அமைவிடங்களில் நடக்கும் சிறப்பு முகாம்களில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பு, நீக்கலுக்கு படிவங்களை அளிக்கலாம் என தெரிவித்துள்ளார். விண்ணப்ப படிவங்களை அளிக்க டிசம்பர் 9ஆம் தேதி கடைசி நாள் என்றும் இந்த படிவங்கள் அனைத்தும் பரிசீலிக்கப்பட்டு தகுதி உள்ள அனைவரும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டு இறுதி வாக்காளர் பட்டியல் ஜனவரி 5ஆம் தேதி வெளியிடப்படும் என்று தெரிவித்துள்ளார். 100 நாள் வேலை திட்டத்தில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க கோரி தேசிய ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர் கிரிராஜ் சிங்குக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். கிராமப்புற மக்களின் ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 100 நாள் வேலையை உறுதி செய்யும் வகையில் ஊரக வேலை உறுதி திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. ஆனால் இதற்கான நிதியை ஒன்றிய அரசு சமீப காலமாக குறைத்துள்ளது. மேலும் தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு இந்த நிதியை விடுவிக்காமல் தாமதப்படுத்தி வருகிறது. இதனால் இத்திட்டத்தின் கீழ் வேலை செய்யும் மக்களுக்கு மாநில அரசுகள் உடனடியாக சம்பளம் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டுக்கு 100 நாள் வேலை திட்டத்தில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய 2697 கோடி நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க தேசிய ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர் கிரிராஜ் சிங்குக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தேசிய வேலை உறுதி திட்டத்தை செயல்படுத்துவதில் tamilnadu எப்போதும் சிறந்த மாநிலமாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ள அவர், ஒன்றிய அரசால் ஒப்பளிக்கப்பட்ட தொகையில் 418.23 கோடி மட்டுமே விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள 1337 கோடி இன்னும் தொழிலாளர் கணக்கில் வரவு வைக்கப்படவில்லை என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தவறான சித்தாந்தத்திற்காக தனது உழைப்பை வீணடித்துக் கொண்டிருப்பதாக மதிமுக முதன்மை செயலாளர் துரை vaiko தெரிவித்துள்ளார்.
தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய துரை vaiko, ஆளுநர் மாளிகை குண்டு வீசிய சம்பவம் கண்டிக்கத்தக்கது என்றும் தமிழகத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறா வண்ணம் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
ஜனநாயக நாட்டில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துரிமை இருக்குது, ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்சஸ் இருக்கலாம். ஆனால் வந்து அதை வந்து வன்முறை மூலியமாக அதை வந்து நம்ம வந்து இது பண்ணுறது ரொம்ப தவறான விஷயம். அந்த ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி அந்த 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 தவறில் ஈடுபட்டிருக்க நபர் மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த அரசு சம்மந்தப்பட்ட நபர் பொறுத்த வரைக்கும் கைது செஞ்சிருக்கிறாங்க காவல்துறை. அது இது பொறுத்த வரைக்கும் tamilnadu ட்டில் பொறுத்த வரைக்கும் இது மாதிரி சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது. இந்த நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் இனிமேல் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு முன்னுதாரணமாக இந்த நடவடிக்கை இருக்குங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடு.
தொடர்ந்து பேசிய துரை vaiko, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தவறான சித்தாந்தத்திற்காக இயக்கத்திற்காக தனது உழைப்பை வீணடித்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார்.
சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தார். இன்றைக்கி அவரோட உழைப்பை நான் பாராட்டுறேன். ஆனால் தவறான சித்தாந்தத்துக்காண்டி ஒரு தவறான ஒரு இயக்கத்துக்கான ஒரு உழைப்பு விரயமாயிட்டு இருக்கு. அவர் ஒரு நல்ல ஒரு இளைஞர். நான் அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் அரசியலுக்கு இந்த மாதிரி ஒரு நபர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐஏஎம்ல எம்பிஏ படிச்சிருக்கிறாரு, ஒரு நல்ல அப்படி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் செயல்பட்டவர் தான் அரசியலுக்கு வரும்போது ஏன் நான் நல்லதானே tamilnadu க்கு அரசியலுக்கு ஒரு மாற்றம் வருமே நினச்சி சந்தோஷப்பட்டவன் நான். அப்பயுமே நான் முழு நேரம் அரசியலுக்கு வரல. நான் என்னை பார்த்து சொன்னாங்க, சொல்லும்போது பேசும்போது சார் நீங்கள் யதார்த்தமாக பேசுகிறேன், உங்களை மாதிரி ஒருத்தர் பேசுகிறாரு, அங்கே ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது நான் கூகுள் பண்ணி நான் பார்த்தேன். நான் பார்க்கும்போது அண்ணாமலை அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் திடீர்னு என்னென்னா ஒரு மதவாத இயக்கத்துக்கு போய் அவர் தலைவரானது செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். அவருடைய செயல்பாடுகளும் பொறுத்த வரைக்கும் என்னென்னா நாளுக்கு நாள் பொறுத்த வரைக்கும் ஒரு சராசரி அரசியல்வாதி மாதிரி தான் பேசுகிறாரு, செய்கிறாரு. அதாவது என்ன ரேடிகலைசேஷன் சொல்லுவாங்க, மூளைச்சலவை செய்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பொதுவாக வந்து மதவாதிகள் செய்கிறது அந்த மூளைச்சலவை ரேடிகலைசேஷன். அந்த ரேடிகலைசேஷன் ஆகி கம்ப்ளீட் ஆகிட்டாரோன்னு எனக்கு படுது. எனக்கு.
கடல்சார் வளங்கள் மூலம் இந்தியாவின் வணிகமும் வளர்ச்சியும் பெருகி வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் 8வது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு பட்டங்களை வழங்கினார். விழாவில் பேசிய அவர், நீண்ட கடற்கரைகளை கொண்ட நாடு இந்தியா என தெரிவித்த குடியரசுத் தலைவர், கடல்சார் வளங்கள் மூலம் இந்தியாவின் வணிகமும் வளர்ச்சியும் பெருகி வருவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஆளுநர் RN Ravi, உயர் கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி உட்பட பலர் கலந்து கொண்டனர். உலக அளவில் 6G தொழில்நுட்பத்தில் இந்தியா தலைமை வகிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள பிரகதி மைதானத்தில் உள்ள பாரத் மண்டபத்தில் இந்திய மொபைல் காங்கிரசின் 7வது பதிப்பை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைத்தார். அப்போது முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடினார்.
ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம் லிமிடெட் தலைவர் ஆகாஷ் அம்பானி தொலைத்தொடர்பு துறையில் தனது நிறுவனம் செய்து வரும் பணிகளை பிரதமரிடம் விளக்கினார். உலகளாவிய டிஜிட்டல் கண்டுபிடிப்பு என்ற கருப்பொருளுடன் இந்த மாநாடு அதிநவீன தொழில்நுட்பங்களின் மேற்பாட்டாளர், உற்பத்தியாளர் மற்றும் ஏற்றுமதியாளராக நாட்டின் நிலையை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, 5G சேவையை நாடு முழுவதும் விரிவுபடுத்துவதுடன் 6G தொழில்நுட்பத்தில் தலைமை பதவியை நோக்கிய திசையில் நகர்ந்து வருவதாக தெரிவித்தார். உலக அளவில் 6G தொழில்நுட்பத்தில் இந்தியா தலைமை வகிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்த அவர், இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் மொபைல் போன்கள் உலகம் முழுவதும் பயன்படுத்துவது பெருமை அளிப்பதாக கூறினார். IPCக்கு மாற்றாக புதிய மசோதாக்கள் விரைவில் நிறைவேற்றப்படும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேல் தேசிய போலீஸ் அகாடமியில் நடைபெற்ற IPS தேர்ச்சி பெற்றவர்களுக்கான நிறைவு நாள் நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அமித்ஷா, பிரிட்டிஷ் ஆட்சியில் உருவாக்கப்பட்ட காலனிய சட்டங்களை நீக்கிவிட்டு புதிய நம்பிக்கையுடன் புதிய சகாப்தத்துக்குள் உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் சாட்சிகள் சட்டம் ஆகியவற்றுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டுள்ள புதிய மசோதாக்களை நாடாளுமன்ற நிலைக்குழு ஆராய்ந்து வருவதாகவும் விரைவில் அந்த மசோதாக்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். புதிய மசோதாக்கள் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதையே முதன்மை நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவித்த அவர், பிரதமர் மோடி தலைமையில் பெண்களின் முன்னேற்றத்துடன் நாடு வளர்ச்சி அடைந்து வருகிறது என கூறினார். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக RB உதயகுமாரை அறிவிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு மனு தாக்கல் செய்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி தொடர்பாக தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவுவிடம் பல முறை கோரிக்கை வைத்தும் அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட ஒருவர் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக எவ்வாறு செயல்பட முடியும் என்றும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக அதிமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட RB உதயகுமாரை அறிவிக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணையானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் அடுத்த வாரம் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சந்திர கிரகணத்தை முன்னிட்டு திருப்பதி தேவஸ்தானம் நாளை 8 மணி நேரம் மூடப்படுகிறது. சந்திர கிரகணம் வரும் 29ஆம் தேதி அதிகாலை 1:05 மணிக்கு தொடங்கி 2:22 வரை நிகழ உள்ளது. இதன் காரணமாக நாளை இரவு 7:05 மணி முதல் 29ஆம் தேதி அதிகாலை 3:15 மணி வரை சுமார் 8 மணி நேரம் திருப்பதி ஏழுமலையான் கோவில் நடை சாத்தப்படுகிறது. சந்திர கிரகணத்தை ஒட்டி கோவில் சாத்தப்பட்டு பின்னர் கோவில் முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவர் என்று தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டிற்கு காவிரி நீர் தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து திருச்சி முக்கொம்புவில் விவசாயிகள் பேரணி மற்றும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாட்டிற்கு நதிநீர் பங்கீட்டு உரிமையை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியும் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் திருச்சி முக்கொம்பு மேலணையில் பேரணி மற்றும் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த பேரணி மற்றும் மனித சங்கிலியில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கர்நாடக அரசு தண்ணீர் தர மறுத்தால் கால்நடைகளை சாலையில் வைத்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தமிழக விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் சின்னசாமி தெரிவித்துள்ளார்.
முக்கொம்பிலே, காவிரி முக்கொம்பிலே இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கையை நல்ல முறையிலே கவனமாக ஏற்று தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்தும், மத்திய அரசு, மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அரசு உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருக்குமானால் உடனடியாக இந்த கோரிக்கைகளை வலியுறுத்த நிறைவேற்றக்கூடிய வகையிலே மத்திய கர்நாடக அரசுக்கு உரிய அழுத்தத்தை கொடுத்து தண்ணீர் கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது மனித சங்கிலி போராட்டம். இது மனித சங்கிலி போராட்டமாக இது தொடர்ந்து நீடிக்குமானால் வேறு வழி இல்லாமல் கால்நடைகளுடன் சாலையிலே நிற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும் என்கிற எச்சரிக்கையும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே உடனடியாக மத்திய அரசு, மோடி அரசாங்கமாகட்டும், தமிழகத்திற்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமாகட்டும் உரிய நடவடிக்கை எடுத்து தமிழகத்தினுடைய நீர் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
வேலூர் மாவட்டத்தில் ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தின் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகங்களை செய்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தின் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், கரும்பு சாறு, திருநீறு ஆகியவைகளை கொண்டு சிறப்பு அபிஷேகங்களை செய்து வில்வ இலை, மலர் மாலைகளால் சிறப்பு அலங்காரங்களை செய்து மகா தீபாராதனைகளும் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் அகிலாண்டீஸ்வரி அம்மன் சிறப்பு அலங்காரம் செய்து உட்பிரகார உலாவும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷ பூஜையை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. மஞ்சள், பால், தயிர், சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீல ஸ்ரீ கந்தசாமி தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை அருகே தனியார் தொழிற்சாலை ஊழியர்களுக்கு சைபர் குற்றப்பிரிவு தடுப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பகுதியில் தனியார் தொழிற்சாலையில் சைபர் கிரைம் குற்றப்பிரிவு காவல் நிலையம் சார்பில் இணைய வழி பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சைபர் கிரைம் குற்றப்பிரிவு தியாகராஜன், மனிதவள மேலாளர் பிரபாகரன், சஞ்சீவி ராயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் வங்கி கணக்கில் பண மோசடி செய்தால் எவ்வாறு தடுப்பது என்பது குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இதில் தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகள் சார்பில் சமுதாய வளைகாப்பு விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகள் சார்பில் சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டார். மயிலாடுதுறை, குத்தாலம், செம்பனார் கோவில் ஆகிய வட்டாரத்திற்கு உட்பட்ட 180 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சீர்வரிசை பொருட்களை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், ராஜ்குமார் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளியில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் சாந்தி கர்ப்பிணி பெண்களுக்கு வளையல் அணிவித்து தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அருகே இந்து முன்னணியர் மற்றும் கிராம மக்கள் வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அடுத்த காப்புக்காட்டில் வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் கிராம மக்கள் சிலர் கன்னி கோவில் கட்டி வந்ததை அறிந்த வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு கட்டிடம் கட்டுவதற்கு தடை விதித்துள்ளனர். ஆனால் இதனை மீறியும் கட்டிடம் பணி நடைபெற்று வருவதால் துருவம் கிராமத்தை சேர்ந்த விஜயகுமார் என்பவருக்கு வனத்துறையினர் 50,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் தலைமறைவான வெங்கடேசன் மற்றும் குமார் என்பவர்கள் மீதும் 50,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் இந்து முன்னணி நகர தலைவர் வீர கார்த்திக் தலைமையில் வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. கரூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான கலை திருவிழா போட்டிகள் நடைபெற்றது. கரூர் மாநகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கலை திருவிழா போட்டியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், சிவகாமி, சுந்தரி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மாநில அளவிலான போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவியருக்கு கலையரசன் மற்றும் கலையரசி விருதுகள் வழங்கப்பட உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இதில் ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடங்கி அரசினர் தொழிற்பயிற்சி மையம், நகராட்சி அலுவலகம் வழியாக சென்று பேருந்து நிலையம் அருகில் நிறைவடைந்தது. மேலும் பேரணியில் கலந்து கொண்ட சுமார் 100 மாணவர்கள் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த வாசகங்கள் அடங்கிய விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் முழக்கமிட்டு சென்றனர். திருப்பூர் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் கழிவுநீர் வெளியேறி சுகாதார சீர்கேடு மற்றும் நோய் தொற்று ஏற்படுவதாக குடியிருப்பு வாசிகள் புகார் தெரிவித்தனர். திருப்பூரில் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் கட்டுமானம் சரியில்லை எனவும் கழிவுநீர் வெளியேற போதுமான வசதிகள் செய்யப்படாமல் உள்ளதால் கழிவுநீர் பொதுமக்கள் செல்லும் பாதையிலேயே வழிந்து ஓடுவதாகவும் இதனால் அங்கு குடியிருக்கும் மக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் தொற்று ஏற்படுவதாக வேதனை தெரிவித்தனர்.
அவிநாசி சோலை நகர்ல அரசு குடியிருப்பு இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 444 குடியிருப்புகள் வந்து இன்னைக்கு இருக்கு. முறையான வந்து சுத்திகரிப்பு செய்யறதுக்கான சாக்கடை வசதிகள் எதுவும் செய்யப்படாம அந்த குடியிருப்பை வந்து அலாட் பண்ணி கொடுத்தனுடைய விளைவு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 1500க்கும் மேற்பட்ட மக்கள், 2000க்கு பக்கம் மக்கள் வந்து அந்த சாக்கடைக்கு மத்தியில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ங்கிறது இருக்கு. நோய் அபாயம் அதிகமா இருக்கு. இன்னைக்கு நிறைய குழந்தைகள், முதியவர்கள் வந்து வீட்டுல இருக்கிறது, பள்ளிக்கூடத்துல இருக்கிறத விட மருத்துவமனையில தான் அதிகமா இருந்துட்டு இருக்காங்க. நோயை உற்பத்தி செய்யக்கூடிய இடமா அது மாறிட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் வந்து கட்டடங்கள் இடிஞ்சு விழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. 2 அடி அளவுக்கு வந்து கட்டடம் வந்து மண்ணுக்குள்ள போயிருக்கு. அங்க வந்து இபி கனெக்ஷன் உட்பட இருக்கு. தீ அபாயம் ஏற்படுவதற்கும் மின்சார அபாயம் ஏற்படுவதற்குமான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த நிலைமையில அந்த சாக்கடை நீரை வந்து உடனடியா வந்து அரசு தலையிட்டு வெளியேற்றணும். இல்ல அப்படிங்கிற பட்சத்துல உயிர் பாதிப்பு அதிகமா இருக்கு. அதனால ஒரு உயிர் பலியாகிறதுக்கு முன்னாடி அரசாங்கம் இதுல மாவட்ட ஆட்சியர் உடனடியா தலையீடு செஞ்சு எங்களுக்கு ஒரு உயிர் பாதுகாப்பு வந்து கொடுக்கணும்னு சொல்லி பணிவுடன் வேண்டுகிறோம்.
இது தொடர்பாக குடிசை மாற்று வாரியத்தில் பணிபுரியும் அதிகாரி ஒருவர் கூறுகையில், அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களது இல்லங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் வீடுகளில் உள்ள கழிவு பொருட்களை அப்படியே சாக்கடைக்குள் தள்ளுவதால் இது போன்ற நிலை உருவாகும். மேலும் பொதுமக்கள் ஒத்துழைப்பு தந்தால் மட்டுமே இது போன்ற இன்னல்களில் இருந்து காக்க முடியும் என்று கூறினார்.
அரசாணை GO 55 படி நம் குடியிருப்பு நம் பொறுப்பு அந்த திட்டத்தில் நம்ம சங்கத்து மூலியமாகவே நம்ம மெயின்டைன் பண்ணுறது, அதை அப்புறம் சங்கத்து மூலியமாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வரோம். அதில் வந்து என்ன மக்கள் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறாங்க. அது வந்து இன்னும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். என்னென்னா மெயினாக பாத்ரூமில் வந்து அவங்க நாப்கின் போட்டுடுறாங்க, ஷாம்பு கவரு, அப்புறம் வீட்டுக்கு புதுசாக வந்தவங்களாம் பெயிண்ட் அடித்தாங்கன்னா அந்த வெள்ளை சிமெண்ட் அந்த கட்டியை அப்படியே எடுத்து போட்டுடுறாங்க. போதிய விழிப்புணர்வு இல்லாமல் வரவங்க எல்லாமே EWS மக்கள். அவங்க வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் நம்ம மக்கள் வந்து அந்த பாத்ரூம்லேயே அந்த ஃபில்டர் அதை எடுத்துவிட்டா போட்டுடுறாங்க. அது போய் மேன்ஹோலில் சேம்பரில் போய் அடைச்சிக்குது. அதனால் வந்து வெளியே கழிவு நீர் வந்து அதிகமாக வெளியே வருது. அதை வந்து மக்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே மெயின்டைன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து வாரியத்தோட இதுவோ இது இல்லை, நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாதனால தான் அது. நம்மளும் நிறைய மீட்டிங்கில், பொதுக்குழு மீட்டிங்கில், இப்போ நம்ம எல்லா மீட்டிங்லேயும் மக்களுக்கு சொல்கிறோம். அவங்க வந்து எப்படியாவது புரிஞ்சுக்கிட்டு அவங்க சரி பண்ணால் மட்டும்தான், மக்கள் ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் நண்பனின் திருமண விழா வாழ்த்து பேனரில் தங்களுக்கு மணமகள் தேடி விளம்பரம் செய்த நண்பர்களின் புதிய வியூகம் காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பேரூராட்சியில் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற திருமணத்திற்கு மணமகனின் நண்பர்கள் வாழ்த்து தெரிவித்து வைத்திருந்த விளம்பர பதாகை வழக்கமானவற்றில் இருந்து மாறுபட்டு சற்று புதுமையாக இருந்தது. திருமண செய்தி என்ற தலைப்பீட்டு நாளிதழ் போன்று வடிவமைக்கப்பட்டிருந்த அந்த விளம்பரத்தில் மணமகள் மனதை கவர்ந்ததால் மணமகனுக்கு திருமணம் என்ற ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக தலைப்பு செய்தியும், கலவர செய்தி, விளையாட்டு செய்தி, கல்யாண மாலை போன்ற தலைப்புகளில் திருமணம் தொடர்பான நிகழ்வுகளை அச்சிட்டு அவற்றில் மணமகனின் நண்பர்களின் புகைப்படத்தையும் அவர்களுடைய விவரங்களை குறிப்பிட்டு மணமகள் தேவை என்பது போன்றும் வித்தியாசமாக அச்சிட்டு காண்பவர்களை வியக்க வைத்துள்ளன. இந்த விளம்பரம் குறித்த பதாகை சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் உயர்ந்து 45,640 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் கிராமிற்கு 5 ரூபாய் உயர்ந்து 5,705 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமிற்கு 50 காசுகள் குறைந்து 1 கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய் 50 காசுகளுக்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 77,500 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. காசா பகுதியில் இதுவரை இஸ்ரேலியம் நடத்திய வான்வழி தாக்குதலில் 50 பணைய கைதிகள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பு அதிர்ச்சி தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாடு கொண்ட ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது போர் தொடுத்தது. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து 20 நாட்களாக பதில் தாக்குதலை நடத்தி வந்தது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா ராணுவ உதவிகளை செய்து வருகிறது. அதே போல ஹமாஸ் அமைப்புக்கு மறைமுக ஆதரவை ஈரான் அளித்து வருகிறது. இந்த நிலையில் வான்வழி தாக்குதலை நடத்தி வந்த இஸ்ரேல் நேற்றைய தினம் தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. தற்போது காசா பகுதியில் ஹமாஸ் பிடியில் வைக்கப்பட்டிருந்த 50 பணைய கைதிகள் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் கூறியுள்ளது. குறைந்தது 224 பேரை பணைய கைதிகளாக ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கலாம் என கூறப்படுகிறது.
மீண்டும் தலைப்பு செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரை ஆளுநர் RN ரவியை மாற்ற வேண்டாம். பாஜக அரசுக்கு முடிவு கட்ட வேண்டிய காலம் வந்துவிட்டதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேச்சு. திமுக கூட்டணி கட்சிகள் மீது பழி போடும் ஆளுநர் நோக்கம் முறியடிக்கப்படும். ஆளுநர் மாளிகை பாஜகவின் அரசியல் கூடாரமாக மாறி இருப்பதாக vaiko கண்டனம். வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ. இன்று முதல் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கம் மற்றும் திருத்தங்கள் செய்யலாம் என தகவல். இந்திய மொபைல் காங்கிரசின் 7வது பதிப்பை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. உலக அளவில் 6G தொழில்நுட்பத்தில் இந்தியா தலைமை வகிக்கும் என நம்பிக்கை. IPCக்கு மாற்றாக புதிய மசோதாக்கள் விரைவில் நிறைவேற்றப்படும். பெண்களின் முன்னேற்றத்துடன் நாடு வளர்ச்சி அடைந்து வருவதாக அமித்ஷா பேச்சு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime YouTube தளத்தில் இணைந்திருங்கள்.